எதுவுமே பண்ணப்ப நான் எதுவுமே சொல்லல. இப்ப நான் சொல்றேன் அப்படின்னா நீங்க தான் பண்ணுங்கன்னு சொல்றேன்.
சார், ஒரே விஷயம் சார், ஒண்ணு எங்களை வைக்க அனுமதி கொடுங்க, இல்லைன்னா எல்லா
எடுக்கிறேன் சார். அது நான் லீகலா தான் சார் பண்ண முடியும். நான் போய் பண்ண முடியாது சார்.
எங்களுக்கு மட்டும் லீகலா எதுவும் வரல சார். எங்களுக்கு லீகலா என்ன சார் வந்தது?
இல்ல சார், இப்ப நீங்க வைக்காதீங்கன்னு நான் லீகலா சொல்றேன்ல.
நான் கேக்குறேன், எங்களுக்கு லீகலா வந்ததுங்களா சார்?
இருங்க.
அப்ஜெக்ஷன் வந்தது, நீங்க வந்து எடுக்க சொல்றீங்கன்னா அதை நீங்க அண்ணன் சொல்றதை நம்ம கேட்கலாம்.
இல்ல சார், நான் என்ன சொல்றேன், நான் வந்து நான் வந்து களப்பற போலீஸ் ஸ்டேஷன் நிக்க மாட்டேன். உங்களை வச்சு தான் நான் எடுக்க சொல்றேன், லீகலா தான் எடுக்க சொல்றேன். அதே மாதிரி மத்த கொடிக்கு நான் லீகலா தான் பண்ண முடியும்.
தம்பி ஒரு சின்ன ரெக்வஸ்ட் அண்ணா, என்ன ஒரு ஹெல்ப் பண்ணுங்க நான் நீங்க அவ்வளவுதான்.
எடுத்தோன்னு போட்டு பண்ண முடியாது. நான் பண்றேன், தாராளமா பண்றேன், தாராளமா பண்றேன் சார், தாராளமா பண்றேன்.
நாங்க வந்து இல்ல
நீங்க தான் இப்ப ஹை பண்ணி ஹை பண்ணி மேல வரைக்கும் கொண்டு போறீங்க, மீடியா வரைக்கும் போயிருக்கு. நீங்க தான் பண்ணிருக்கீங்க. நான் வந்து காது காது வச்ச மாதிரி ஏழு மணிக்கு என்ன வந்து சொல்லிட்டு போனேன், கிளியரா சொல்லுவேன். ஆனா நீங்க இப்ப இவ்வளவு ஹைலைட் பண்ணி மேலும் மேலும் நீங்க தான் பிரச்சனை பெரிய.
இப்போ நம்ம வச்சுட்டே இல்ல, நான் இப்ப நம்ம வச்சுட்டு இருந்தாக்கா மத்தவங்க பாக்குறவங்க என்ன சொல்லுவாங்க? நீங்க சொல்லுங்க.
வருங்கால முதலமைச்சர் சூப்பர் சூப்பர் பேச சூப்பர். வருங்கால முதலமைச்சர் சூப்பர் பா சூப்பர். முதலமைச்சர், வருங்கால முதலமைச்சர், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதலமைச்சர், இளைய தளபதி, எங்கள் உயிர் நண்பர், எங்கள் உயிர் தோழர்.
அமைதியா இருங்க.
இங்க பாத்துனா கேமரா பாத்து.
ஆ தமிழகம் வெற்றி கழகம் மத்திய சென்னை மாவட்ட தலைவர் பூக்கடை குமார் பேசுகிறேன். இதுபோல் எழு எழும்பூர் மேற்கு பகுதியில் இன்று கொடி ஏற்றி போர்டு திறக்கிறதாக இன்றைக்கி பர்மிஷன் போய் கொடுத்துட்டாங்க. மொதல் பண்ணுன்ட்டாங்க. இன்றைக்கி ஏற்றுற டயத்தில் பார்த்தீங்கன்னா இது போல் பிரச்சனை பண்ணி எதுவுமே ஏற்றக்கூடாது, கொடியும் ஏற்றக்கூடாது, போர்டு கூட நீங்கள் வைக்கக்கூடாதுன்னு ப்ரெஷர் கொடுக்குறாங்க. ஏன்னா எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா இந்த ஃபுல்லாக எல்லா கொடியுமே இருக்குது. ஏடிஎம்கே கொடி இருக்குது, டிஎம்கே வந்து விடுதலை சேர்த்து எல்லா கொடியுமே இருக்குது. இங்கே நம்ம எங்கள் கட்சி கொடியை மட்டும் ஏற்றக்கூடாதுன்ட்டு ஒரே பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்கு. எல்லாம் இங்கே இருக்கிற மக்கள், இங்கே இருக்கிற நம்ம கழக தோழர்கள் எல்லா பேரும் கேள்வி கேட்டாலும் இல்லைங்க எங்களுக்கு மேலே இடத்துல ப்ரெஷர் வருது, தயவு செய்து ஏற்ற ஏற்றக்கூடாதுன்ட்டு பார்த்துருப்பீங்க, வந்துருப்பி வந்திருக்காங்க அவங்களாம். இதுதான் நடக்குது மேடம். இல்லை இல்லை அது போய் மொதல் போய் அவங்க கேட்டோடனே மொதல் பண்ணிக்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போதான் திடீர்னு பிரச்சனை பயம் இருக்கு. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா இதுக்கும் அந்த கொடி ஏற்றுறதுக்கு எங்களுக்கு சம்மந்தம் இல்லைங்க, நீங்கள் ஸ்டேஷனில் பர்மிஷன் வாங்கி ஏற்றிங்கன்னா அவங்க அப்படி சொல்கிறாங்க. இதுதான் நடக்குது.
என்னுடைய நேம் பீமா, மத்திய சென்னை மாவட்ட மகளிர் அணி. இன்னைக்கு எந்த இஷ்யூ இல்லை அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாங்கள் நாங்கள் லெட்டர்ஸ் வந்து ஏன்னா தளபதி என்ன சொல்லியிருக்காங்கன்னா கரெக்டாக ஃபாலோவாக பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அந்த வழியில நாங்கள் பப்ளிக் எங்கள் ஏரியாவில் இருக்கிற எல்லா மகளிர்கிட்டையும் அதே மாதிரி வட்ட நிர்வாகி எல்லார்கிட்டையும் கையெழுத்து வாங்கி தான் அந்த லெட்டரையும் நான் சப்மிட் பண்ணிட்டோம். சப்மிட் பண்ணிட்டு நாங்கள் தேர்ஸ்டே வந்து லெவன் ஓ கிளாக் கொடுத்தோம் அந்த ஃபார்மை. லெவன் ஓ கிளாக் கொடுக்க வரைக்கும் அவங்க ஒன்றுமே சொல்லலை. நேற்று நைட்டு டென் தேர்ட்டிக்கு தான் எனக்கு காலே வருது, இந்த மாதிரி ஸ்டேஷன் வாங்கன்னு சொல்லிட்டு. நான் வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எங்கள் தலைமையில கேட்டுட்டு நான் சொல்கிறேன்ட்டு நைட்டு டென் தேர்ட்டிக்கு நான் வரலன்னா போலீஸ் இன்ஸ்பெக்டர் இங்கேயே வந்துட்டாங்க. ரைட்டாக ரெண்டு பேர் வந்துட்டாங்க. வந்து இந்த மாதிரி வந்து பண்ணக்கூடாது கொல்லக்கூடாது அப்படின்ட்டாங்க. நாங்கள் எல்லாமே ப்ராப்பராக வாங்கணும். ஆஸ் அ ஃபாலோ நீங்கள் லெட்டர் எழுதும் போதே நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதை பார்த்துட்டு நீங்கள் வேணாம்னு அப்பயே சொல்லிட்டு இருந்தீங்கன்னா எனக்கு எதுவும் இஷ்யூ இல்லை.
இருக்குது
இவ்வளோ டெட் அண்ட் டைம்ல நீங்கள் சொல்லும் போது நம்ம என்ன பண்ண முடியும்? ஒரு பெண்கள் பார்த்தீங்கன்னா வீட்டுல இருந்து வெளியே வரவே பெரிய பிரச்சனை. நாங்கள் எதுக்காக வந்திருக்கோம்னா எங்கள் தளபதிக்காக தான். அவர் ஆட்சியில உட்கார வைக்கணும். இப்போ சின்னதுலேயே ஒரு சின்ன சின்ன பிரச்சனை மாதிரி பண்ணிட்டு இருந்தீங்கன்னா நம்ம என்ன பண்ண முடியும்? இப்போ ஏன்னா உள்ள எல்லாருமே சொல்றாங்க, நீங்களே பார்த்துருப்பீங்க, எல்லாமே நம்மளுக்காக வராங்க. இப்போ ஒரு ஒரு பகுதியில இருந்து நம்மளுக்கு வராங்க. ஒரு பிரச்சனைனா மொத்த எல்லாமே நிற்கிறாங்க எங்களுக்காக. எங்க அண்ணன், எங்க குமார் அண்ணன், பகுதி தலைவர் எல்லாமே ஃபுல் சப்போர்ட். இந்த அளவுக்கு நாங்க நிக்கிறோம்னா எங்க குமார் அண்ணனும் எங்களோட பகுதி தலைவர் எல்லாமே சேர்ந்துதான். நீங்க எதுவும் பிரச்சனை பண்ணாதீங்க, நாங்க இருக்கோம். ஒரு ஆண்களா இருந்து குடும்பத்தோட குடும்பம் எல்லா தளபதி சொன்னார் பாத்தீங்களா, இந்த மாதிரி வந்து கூட அண்ணன் தம்பி அப்படின்ட்டு எங்களோட அண்ணங்கள் வந்திருக்க எல்லாருமே எங்க அண்ணங்க எங்களுக்கு ஃபுல்லா சப்போர்ட்டரா இருக்காங்க. பப்ளிக்கா அவ்வளவு சப்போர்ட்டரா இருக்காங்க. இங்க ஆல்ரெடி ரெண்டு கொடி இருக்கு, டிஎம்கே கொடி இருக்கு, தோல் திருமாவளவன் கொடி இருக்கு. எந்த பெர்மிஷனுக்கும் எந்த ஒரு இதுவும் பண்ணவே இல்லை. இப்ப நாங்க வைக்கிறதுக்கு ஏன் இவ்வளவு பிரச்சனை பண்றீங்க? நாங்க கொடுத்தோம், அப்பயே நீங்க வேணான்ட்டீங்கன்னா நாங்க பண்ணிருக்க மாட்டோம். இப்போ எல்லாமே கொடுத்துட்டு ஃபார்மேட் கொடுத்துட்டு டெட் அண்ட் டைம்ல சொல்றதுதான் என்னால அக்செப்ட் பண்ண முடியும். நான் சைன் பண்ணணும்னு எனக்கு நேற்று நைட் எல்லாம் ப்ரெஷர் கொடுத்தாங்க போலீஸ்காரங்க. நான் பண்ணவே முடியாதுன்னு சொல்லிட்டு நான் ஏன் பண்ணணும், எதுக்கு பண்ணணும்? நான் கொடுத்துட்டு வரேன், அப்பயே நீங்க வேணாம்னு சொல்லியிருந்தீங்கன்னா நான் கேட்டிருக்க மாட்டேனே. ஓகே நீங்க பர்மிஷன் கொடுக்கலன்னு சொல்லிட்டு நான் மூவ் ஆயிருப்பேன். எல்லாமே சொல்லிட்டு இப்போ வந்து சொல்லும்போது எனக்கு நான் சைன் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு ஒருத்தர் என்ன சொல்றாங்கன்னா மாநகராட்சியில பர்மிஷன் வாங்குங்க. ஆல்ரெடி மாநகராட்சி கிட்ட போகும்போது அவங்க சொன்ன ஒரே வார்த்தை, இதுக்கும் எங்களுக்கும் சம்மந்தம் கிடையாது, போலீஸ்காரங்க தான் கொடுக்கணும், அவங்க சும்மா வந்து ரீசன் சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு. மாநகராட்சியில இப்படி சொல்றாங்க, இவங்க போனா மாநகராட்சியில இது எப்படின்னா இது இல்லைன்னா அது, அது இல்லைன்னா இதுன்னு வாங்கல, அந்த மாதிரி எங்களை பண்ணிட்டு இருக்காங்க.
இருக்கு.
லெட்டர் லெட்டர் கிட்ட
நீங்க ஏத்தக்கூடாது. ஏன் அப்படின்னா எங்களுக்கு ப்ரெஷர் வருது. இப்ப இங்க வந்து ப்ரெஷர் வரலீங்களா? என்னோட கேள்வி என்னன்னா, ஒரே நிமிஷம், என்னோட கேள்வி என்னன்னா, மத்த கொடி ஏத்தும் போது பிரச்சனை இல்ல, உங்களுக்கு பிரச்சனை பண்றாங்க அப்படின்னு.
இருப்பா இருப்பா அமைதி.
மத்த கொடி பிரச்சனை பண்ணலன்னா இங்க ஏன் பண்றாங்க? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எங்க தளபதிங்க, என் தளபதி வராருல,
தளபதினா பயம், தளபதினா பயம்.
ஆட்சி ஆட்சி வந்துருச்சு, வருங்கால முதல்வர் வராருன்னு எல்லாரும் பயப்படுறாங்க. அவ்வளவுதான். இது சொல்லுவாங்களே பயம் பயம்னு. இது எப்படின்னா, ஒரு கடல் நீர் வரும்போது வர வைக்கிறவங்களும் இருப்பாங்க, கல்லறிறவங்களும் இருப்பாங்க, பூ போட்டு கும்பிடுறவங்களும் இருப்பாங்க இல்லையா? எல்லாருமே கும்பிடுறாங்க, மத்தவங்க எல்லாம் கல்லெறிச்சு எறிகிறாங்க. அது யாருன்னு நான் சொல்ல வேண்டியதில்லை, பப்ளிக் உங்களுக்கே தெரியும்.